ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் விதம் விதமாக துண்டு துண்டாக மீன்கள் வாங்கி குழம்பு வச்சாலும் இந்த சால மீன், காரல் மீன்களை பொரிச்சு போட்டு சைடில் வச்சு சோறோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும் இல்லையா? இன்றைக்கு நான் சால மீனை தான் பொரிக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சால மீனை நல்லா மின்னு மின்னுட்டு கழுவி எடுத்தாச்சு. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு, மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகு தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள், இது எங்கிட்ட உரைப்புக்கு தேவையான அளவு தான். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் மசாலா இறுக்கமாக இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு கலந்து விடலாம். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. அதோட கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்தாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக கொதிச்சு கொண்டிருக்கா. தோசைக்கல்ல வச்சுட்டு எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் சூடானோன்னு நான் மசாலா எல்லாம் பிரட்டி வச்சிருக்கேன் தானே சால மீன், அது எல்லாத்தையும் போட்டு அதுக்கு மேலால கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட வேண்டியதான். பொரிஞ்சு வரும்போது மற்ற பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோம்னா சுவையான சால மீன் பொரியல் ரெடி நண்பர்களே. இந்த சால மீன் பொரியல் எனக்கு இதில் குழம்பு வைக்கிறத விட இந்த சால மீனை பொரிச்சு சாப்பிட்றதுல எனக்கு அப்படி பிடிக்கும். நான் கடகடண்டு பொரிச்சிட்டு என்ன செய்தேன் தெரியுமா? சோறெல்லாம் சமைச்சு சாப்பிட மட்டும் எனக்கு பொறுமை இல்லை. கடகடண்டு பொரிச்சு போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெண்டு பொரிச்ச மீன் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கதிரையில இருந்து நல்லா ஹாயா நல்லா வடிவாக சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிறகு சாப்பிடும்போது இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடலாம் இல்லையா? அப்படித்தான் இன்றைக்கு சாப்பிட்டேன். இப்படி யாராவது சாப்பிடுவீங்களா நீங்கள்?